தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கொலை, கொள்ளை போன்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடினால் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பழக்கம் தலைவிரித்து ஆடுகிறது. அது மட்டுமல்லாமல் ஆசிரியர்கள், மருத்துவர்கள், நெசவாளர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், தொழில்துறையினர் என அனைத்து தரப்பினரும் தெருவில் இறங்கி போராடும் சூழலே உள்ளது. குற்றச்சாட்டு வைப்பதே எனக்கு வேலையாக போய்விட்டது என்று கூறும் MK.STALIN அவர்களே, விடியா திமுக ஆட்சியின் அவல நிலையை சுட்டிக்காட்ட வேண்டியது எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் என்னுடைய கடமை. அதற்கு முறையான நடவடிக்கை எடுத்து செயல்படுத்துவது அரசின் கடமை. அதை செய்யாத, தனக்கு எந்த திறமையும் இல்லாத ஒரு முதலமைச்சரிடம் இப்படிப்பட்ட மடைமாற்றும் பதிலை தான் எதிர்பார்க்க முடியும். திமுகவிடம் நாகரிகத்தையோ மக்கள் மீதான அக்கறையோ எதிர்பார்க்க முடியாதுதான் என்றாலும் திரு MK.STALIN சமீபத்திய தரக்குறைவான பேச்சுக்களை அதற்கு உண்டான மிகப்பெரிய சான்றாக அமைகிறது. நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் முடிந்தால் மக்கள் பணி செய்யுங்கள், இல்லை என்றால் நிர்வாக திறனில்லை என்று ஒப்புக்கொள்ளுங்கள். ஆட்சி இருக்கிறது என்ற ஆணவ செருக்கில் நீங்கள் பேசும் திமிர் பேச்சிற்கு மக்கள் தக்க பாடத்தை நிச்சயம் புகட்டுவார்கள் என அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.